Thanjavur Singaperumal குளம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் தஞ்சை மேற்கு ஒன்றிய தலைமை சார்பில் கட்சி கொடியேற்றும் விழா நடந்தது. நடிகர் விஜய் அரசியலில் களமிறங்கியுள்ளார். தனது கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் என பெயர் சூட்டி கட்சி கொடியையும் அறிமுகப்படுத்தியுள்ளார். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுக்கு மாவட்டம் தோறும் கட்சி கொடி ஏற்ற வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். இதன்படி தஞ்சாவூர் சிங்கப்பெருமாள் குளம் பகுதியில் தஞ்சை மேற்கு ஒன்றிய தலைமை சார்பில் கட்சி கொடியேற்றப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர், தஞ்சை மத்திய மாவட்ட தலைவர் ரா. விஜய் சரவணன் தலைமை வகித்து கட்சி கொடியேற்றினார். தஞ்சை மேற்கு ஒன்றிய தலைவர் தமிழ் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் தஞ்சை மேற்கு ஒன்றிய செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர் வசீம், துணை செயலாளர்கள் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க. தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம். தளபதி வாழ்க, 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 தளபதி வாழ்க,
தளபதி வாழ்க, தளபதி வாழ்க, தளபதி வாழ்க. தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம். தளபதி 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 தளபதி. தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம். தளபதி தளபதி தளபதி. தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம். தளபதி தளபதி.
தளபதி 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 தளபதி.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
தளபதி தளபதி தளபதி. தமிழக வெற்றிக் கழகம்.
மஃப்ளர்லாம் வாங்கிட்டு போனாலாம் போட்டுட்டு வாங்கய்யா. எதுக்கு போடுறீங்க?
கொடியை கொஞ்சம் அங்கிட்டு நவுத்திக்கோங்கண்ணா.